ரெண்டு வார்த்தை
Thank you எல்லாருக்கும் வணக்கம்.
ரெண்டு ஆனா ஓபன் இது ஒரு செலக்ட் ஆயிருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்கன்னா?
Thank you, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு வருஷமா அமரன் நிறைய கொடுத்துட்டே தான் இருக்கு. அது இன்னும் லைஃப் லாங் கொடுத்துட்டே இருக்கும்னு நம்புறேன். Thank you. உங்களுக்குலாம் பெரிய thanks அமரனோட. சரி, அந்த சைடா thank you. வேற எதுவுமே வேணாம். Thank you.
ஆமா, அமரன் படம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆயிருக்கு.
சார் எல்லா கேமரா பார்த்து
அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இருக்கேன்.
சார், கேமரா பார்த்து
அழைப்பு
சார், எல்லா கேமரா இருக்கு சார்.
எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது. அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
சார் கொஞ்சம் நேரா நேரா சார், ஏம்பா சொல்லுப்பா நேரம்
இந்தியால வந்து தொடர்ந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரன் வந்து செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்குமார் வந்து எடுத்த படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆகுது?
கரெக்டுப்பா, ஒரே நேரம்
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்க எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
சார், கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் கொண்ட படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் சார் ஒவ்வொரு கேமரா இருக்கு சார்.
சார் சார் உங்களோட
சார்
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணோம், நான் மட்டும் முடிவு பண்ண முடியும்.
சார் அப்ப நீங்க மட்டும் பேசாம சார் கேமரா பாருங்க, மத்தவங்க கேக்குறது
அது அரசியலுங்க.
சார் இது படத்தை பத்தி ஒரே கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது பிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான இந்த
சார், கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
சார் கேமரா கொஞ்சம் பாருங்க சார்.
என்ன?
கேமரா.
கேமரா பெரும்பான்மை கேமரா இருக்கு
சரி சரி சரி, ரைட். இப்ப நான் வந்து பிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் பிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார் நீங்க
இதுல தயவு செய்து அரசியல கலந்துட வேண்டாம். அதுலயும் நான் சம்பந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்? ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
சார். இந்த படம்.
நன்றி.
National Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து Indian Panorama செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆயிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆயிருக்கு. இது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆயிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரன் அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது Goa வில். அதுக்கு போயிட்டு.
எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு தமிழ் படம் வந்து Movie select ஆகி எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பா சந்தோஷமா இருக்கு. ஒரு முக்கியமான கௌரவமா நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு
ஓகே, நீங்க பேசுங்க பேசுங்க.
முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
இப்போ முன்னைய இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக வந்து கமர்ஷியல் படம் ஸ்டாண்டர்டாக இருக்காங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணா அவங்களுக்கு உண்டான அறிவுரைகள் என்ன சொல்றாங்க?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானிச்சு யாரும் எதுவும் பண்றதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்துல தான் ஆரம்பிக்கும்.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேரா நேரா பார்த்து கேமரா.
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லாரும் கான்சன்ட்ரேட்.
சார், உங்களுடைய அடுத்த படம் எது சார்?
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது
யாரை வச்சு பண்ண போறீங்க? அதாவது
போயிட்டு இருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம்.
ஆமா, அது மட்டும் போயிட்டு இருக்கு.
மட்டும்தான்.
அந்த
ஓ, thanks thanks.